வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து கட்சிகளும் தேர்தல் வியூகங்கள், அரசியல் நகர்வுகளை குறித்து வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை வரவழைத்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு வார்த்தையை அள்ளி விட்டுருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, கோயிலை கட்டிட்டா மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா, ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னா, என் தொகுதியில் எடப்பாடியில் அதிமுக வந்து போட்டியின்றே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வந்து எங்களுக்கு இருக்குது. போட்டியே எங்களுக்கு தேவையில்லை, போட்டியின்றியே நாங்கள் வெற்றி பெற்றுருவோம். அந்த அளவுக்கு நாங்கள் செல்வாக்கு வச்சுட்ருக்கிறோம். நாங்கள் எவ்வளோ கோயிலை கட்டியிருக்கிறோம், எத்தனை கோயில்களுக்கு தேவாலயங்களுக்கு எவ்வளோ அள்ளி கொடுத்துருக்குறோம், நன்கொடையை கொடுத்துருக்குறோம், அந்த அளவுக்கு நான் நிறைய பண்ணியிருக்கிறோமே. அப்போது எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா மக்கள்? அப்படி ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோமே, அப்போ எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து கோயிலை கட்டிட்டால் மட்டும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு மறைமுகமாக மோடியை தாக்குறாரா, மோடியை விமர்சனம் வைக்கிறாரா, பாஜக விமர்சனம் பண்ணி பேசுகிறாரா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி செய்தியாளர் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அவருடைய குரலை உயர்த்தி ஒரு அம்மா, அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி பேசுவாங்களோ அது போல் பேசணும், ஒரு மாபெரும் பெரிய கட்சிகளை நம்ம எதிர்த்து பேசினா தான் அரசியலில் வளர முடியும்னு ஒரு யுக்தியை கையாளுறாரான்னு தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கி செய்தியாளர் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. சமீபத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருக்கிறார் மோடி அவர்கள். இதை வந்து குறித்து இது இந்த நேரத்தில் இந்த கோயிலை சம்பந்தமாக கோயிலை கட்டிட்டா ஓட்டு போட்டுருவாங்களா, கோயில் கட்டிட்டா ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட முடியுமான்னு பேசுறது மறைமுகமாக மோடியை தாக்குறாரா இல்லை பாஜகவை விமர்சனம் பண்ணுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. பாஜகவிலிருந்து பிரிந்து வந்த பிறகு தனித்து நான் போட்டியிடுவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒத்த காலில் நின்று தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு அறிவுரையும் வழங்கியிருக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறாரு. அதிரடியான ஒரு உத்தரவும் போட்டிருக்கிறாரு. இந்த சூழலில் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாங்கள் சமரசம் பேசிகிட்டு இருக்கிறோம், எல்லாரும் அதிமுக இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படணும், அப்படி இல்லையா ஓபிஎஸ் அணியில் வந்து நாங்கள் இருக்கிறோம், எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அத்தனை பேரும் எல்லாரும் ஒருங்கிணைத்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அண்ணன் நாங்கள்லாம் இணைந்து ஒரு அணியில் திரளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதில் வந்து ஓபி எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்துட்டு நாங்கள் இந்த விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் அவர் தனித்து நின்று தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக டெபாசிட் இழப்பார் அப்படின்னு ஒரு செய்தியாளர் மத்தியில் வந்து வைத்தியலிங்கம் வந்து பேசியிருப்பார். அதற்கு இணையாக இவர் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு டார்கெட் கொடுக்குற மாதிரியோ ஒரு கவுண்டர் ஃபைல் கொடுக்குற மாதிரி என்ன பண்ணுறாரு, நான் அம்மா மாதிரி தான் பேசுவோம், அம்மாவை வந்து மிஞ்சுற அளவுக்கு நான் பேசக்கூடிய பலம் தெம்பு எனக்கு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி செய்தியாளர் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி வந்து கோயிலை கட்டிட்டா ஓட்டு வாங்கிட முடியுமா, ஜெயிச்சிட முடியுமான்னு அவருடைய பாணியிலே வந்து இன்றைக்கி பேசியிருக்கிறாரு. இது எங்கே போய் முடியும்னு தெரில. எடப்பாடிக்கு நல்ல நேரமா கெட்ட நேரமானு தெரியல. ஏன்னா பாஜகவை எதிர்த்து அவரால் அரசியல் பண்ண முடியுமா, பாஜகவை விமர்சனம் பண்ணி ஓட்டுகளை வாங்கிட முடியுமா, இல்லை தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியுமா, இல்லை பாஜகவை எதிர்த்தோ இல்லை மோடியை விமர்சனம் செஞ்சோ நம்ம வளர்ந்துட முடியுமா அப்படிங்கிற ஒரு பார்வையில் எடப்பாடி பழனிசாமி அரசியல் நகர்வுகளை நகர்த்துறாரா? அப்படி செஞ்சால் அடுத்த கட்டம் இடி பாயுமா, ஐடி வந்து பாயுமா, இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்கிட்ட வீடுகளுக்கு இடியோ ஐடி விங்கோ ஐடி போன்ற இன்கம் டேக்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் அவர் வீட்டை நோக்கி ஓடுவாங்களா அப்படிங்கிற பார்வையெல்லாம் இருக்குது. இது வந்து தெரிஞ்சு தான் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சார்பில் இருக்கக்கூடிய முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஏற்கனவே தங்கமணி, வேலுமணி இப்படி போன்ற பல மணிகள் வந்து பாஜகவில் நெருக்கமாக இருக்கிறாங்க, மோடியுடன் நெருக்கமாக இருக்கிறாங்க, பியூஷ் கோயலுடைய நெருக்கமாக இருக்கிறாங்க, அமித்ஷாவோட நெருக்கமாக இருக்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு தெரியல. ஏற்கனவே இது ஒரு பக்கம், இப்படி ஒரு பக்கம் இருந்தால் CV Shanmugam வந்து எடப்பாடியை வந்து எதிர்த்து பேசக்கூடிய அளவில் தனி கட்சி தொடங்குற அளவில் அப்படி பல்வேறு அரசியல் புரசல் வந்து அதிமுகவில் நிகழுது. இப்படி இந்த நிலையில இருந்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து மோடியை பகைச்சிக்கிட்டு அரசியலில் கால் ஊன்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே வந்து சென்ற ஆட்சிகளில் அம்மா வந்து பல்வேறு கேள்விகளை கேட்டதுனால தான் அம்மாவுக்கே அந்த நிலை. இவர் இப்படி அம்மாவை போன்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டுட முடியுமா அப்படின்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் ஒரு அவரும் அதை பேசியிருக்கிறார். அம்மா போல் பேசிட முடியுமா, அப்படி பேசிட்டா இருந்துட முடியுமா அப்படிங்கிற தோணியில தான் வைத்திலிங்கம் பேசியிருப்பார். இதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சேலத்தில் செய்தியாளர் மத்தியில் இந்த மாதிரி பேசியிருக்கிறார். ஸோ எடப்பாடிக்கு உண்மையாகவே பயங்கர தில்லு தாங்க. அவர் வந்து ஒரு பாஜகவே விமர்சனம் பண்ணி பேசுகிற அளவுக்கு, ஏன்னா பாஜகவை ஏன் நம்ம குறிப்பிட்டு மையப்படுத்தி பேசுகிறோன்னா, சமீபத்தில் மிகவும் விமர்சையாக மிகவும் கிராண்டாக இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடந்தது. அது நடந்து முடிந்து ஓரிரு நாள்லேயே இப்படி போன்ற ஒரு கவுண்டர் ஃபைல் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாருன்னா இது எதை வச்சு லிங்க் பண்ணி பார்க்குறது? ஏன் இதுக்கு முன்னாடி பேசவே இல்லையே, இப்போ ஏன் பேசணும்? கோயிலை கட்டிட்டா மக்களெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா, ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னா யாருக்கு கொடுக்குற பதிலடி, யாரை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையாகவே ஒரு தில்லு தாங்க அவருக்கு. அது அம்மா கிட்டேருந்து வருதா இல்லை இவரே தானா அந்த தில்லை உருவாக்குறாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் என்னென்ன பேச போகிறாரோ, என்னென்ன அவுத்து விட போகிறாரோ அப்படின்னு தெரியல. மக்கள் எல்லாம் தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய அவர் கட்சியில் இருக்கக்கூடிய அவர் சார்பாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள் கூட ஏம்பா சும்மா இரம்பா கொஞ்ச நேரம், நம்ம ஏற்கனவே பாஜகலேருந்து பிரிஞ்சு வந்து இன்றைக்கி தனித்து நிற்குவோமா, இல்லை பாஜகவோட கூட்டணி வைக்குவோமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது சமரசம் பண்ணி பாஜகவில் திருப்பி இணைச்சி அந்த பாஜகவோட கூட்டணியில இருந்து நம்ம வந்து அரசியலில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம்னு பார்த்தா பாஜக எதிர்த்து வர பேசுகிறாரியா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் முக்கிய நிர்வாகிகளும் யோசிக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் மத்தியில் பேசியிருக்கிறாரு. இந்த சூழல் இப்படியே நீடிக்குமா, இல்லை மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சோ விமர்சனத்துக்குரிய பேச்சோ பேசி எடப்பாடி பழனிசாமி ஒரு மீட்டரை அதிகரிக்கலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே நேரத்தில் டிஎம்கேவும் விடலை. டிஎம்கேவும் ஒரு காட்டமாக ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. நாங்கள் ஏடிஎம்கே சார்பாக மாநாடு நடத்தணும், அந்த மாநாட்டில் வந்து சாப்பாடு இவ்வளோ வேஸ்ட் ஆகி போச்சு, கேன் கேனாக வந்து வாட்டர் கேனெல்லாம் வந்து பாழ்படுத்திட்டாங்க, சேர்லாம் உடைச்சிட்டாங்க, சேரில் வந்து மக்களே தொண்டர்களே காணோம், இவங்கெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வர கூட்டம், சரக்கு கொடுத்து கூப்பிட்டு வர கூட்டம் அப்படின்னு ஏடிஎம்கே வந்து விமர்சனம் பண்ணாங்க. இன்றைக்கி சமீபத்தில் நடந்த சேலத்தில் நடந்த மாநாடு என்னாச்சு, இளைஞரணி மாநாடு என்ன நடந்தது, 5 லட்சம் பேர் கூட அங்கே வரல. அது வந்து மாநாடு வந்து ஒரு தோல்வியில் தான் முடிஞ்சுது. இளைஞரணி மாநாடு ஒரு தோல்வியில் தான் முடிஞ்சுது. அந்த இடத்துல நான் எங்களுக்கு நடந்த கதி உங்களுக்கு தான் நடந்திருக்குது. எங்கே வந்தவங்கெல்லாம் வாட்டர் கேனை தூக்கின்னு போகிறதும், அங்கே உட்காந்து காலி சேரில் உட்காந்துன்னு சீட்டாடுறது, மக்கள் எல்லாம் வந்து அங்கே டைம் பாஸ் பண்ணுற மாநாட்டுக்கு வந்தாங்களா இல்லை டைம் பாஸ் பண்ணி விளையாடுறதுக்கு வந்தாங்களா, எல்லாமே உங்கள் மாநாட்டில் ஒத்த நடந்தது, எங்கள் மாநாட்டிலுமே நடந்தது, உங்கள் இடத்துலையும் நடந்தது அப்படின்னு விமர்சனமாக டிஎம்கேவும் பேசியிருக்கிற எடப்பாடி பழனிசாமி. ஒருத்தரை விட்டு விடலைங்க. டிஎம்கே விமர்சனம் பண்ணுறாரு, இந்த பக்கம் பாஜக விமர்சனம் பண்ணுறாரு, எல்லாரும் முக்கிய கட்சிகளையும் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தில்லு வாய்ந்தவராக இன்னைக்கு வந்து வேற லெவலில் போய்கிட்டு இருக்கிறாரு. இது எங்கே போய் முடியும்னு தெரில. எடப்பாடி பழனிசாமிக்கு இது நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.